வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக டாடா சுமோ பாருங்க, பன்னெண்டு மாடல் ஒரே ஓனர். இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா நாலு ரூபா நாலாயிரம் ரூபாய் விற்கிற வண்டி இது. நான் எத்த ஒன்று மூணாயிரம் ரூபாய்க்கு போட்டிருந்தேன். அண்ணா எத்த ஒன்று ரெண்டு ஐம்பது பண்ணி தரேன்னு கேட்டார். வானாம் என்ன போய் வச்சு வெறும் ரெண்டு லட்சத்தி அறுபது ரூபா தூத்து பாருங்க. இந்த மாடலை யாருமே தர மாட்டாங்க, சரவணன் மட்டும் தர முடியாது. பன்னெண்டு ஒரே ஓனர். எல்லா வண்டியும் வந்து பார்த்தாரு. ஆனால் இந்த வண்டி நல்லா இருக்குண்ணா, ஏன்னா அந்த வண்டி நூற்றி இருபது ஓட்டி பார்த்தேன், நல்லா இருக்கு. ஒரே வார்த்தை வண்டி கூட ஓட்டி பார்க்கல, பார்த்து பேசி எடுத்துட்டாரு. அண்ணன் வந்து மதுரை எல்லா மக்களுக்கும் நல்ல உதவி செய்கிறாரு. ஒரு பிளைண்டாக இருந்து இந்த அளவுக்கு செய்கிறான்றது ஒரு பெரிய விஷயம் உண்மையிலே. மக்களுக்கோசம் ஒரு இடத்த வாங்கி வீடுங்களெல்லாம் கட்டி கொடுக்குறாரு. இந்த இதில் அண்ணனை மனசார வார்த்தைண்ணா. அண்ணன் பேருங்கண்ணா குமார்.
என் பேர் குமார் சார்.
பாருங்கள், அங்கேருந்து வந்து இந்த வண்டி எடுத்துறாரு பாருங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தார், எத்தனை வந்தாரு சொல்லுவார் பாருங்க. சொல்லுங்கண்ணா.
வண வணக்கம் சார். நான் மதுரையிலேருந்து பார்வையற்றோர் மறுவாழ்வு நலச்சங்கத்துடைய தலைவர் ப குமார் பேசுகிறேன். அதாவது இவர் வந்து சார் வந்து சொல்லுவார், ஏழை மக்களுக்காக வீடு கட்டுங்க, ஒரு வந்து காரன் பாட்டுறது என்னோடய வேலை அப்படிம்பார். ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஏழை மக்களை இந்த ஏற்றிட்டு போகிறதுக்காக இந்த காரை வாங்கி கொடுத்துருக்காரு, சரிங்களா?
ரொம்ப சந்தோஷம்.
இந்த ஏழை மக்கள், பார்வையற்ற மக்கள் எல்லாரும் தட்டு தடுமாடி நடமா, அதாவது நான் ஒரு கவிதை கவிதை நான் ஒரு கவிஞன் வேறு, அடிக்கடி போய் சொல்லுவேன், நடமாடும் உலகில் தடுமாறும் எங்களை நடமாட வைத்திட வந்த அண்ணன் சரவணன் அண்ணன் அவர்களுக்கு எங்கள் சங்கத்தின் சார்பாக, எங்கள் பார்வையற்றோர் மக்களின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதாவது நான் கேட்டேன், அண்ணே இந்த மாதிரி பொலிரோ எடுக்க தான் வந்தேன். சார் சொன்னார், அண்ணே நீ மக்களை ஏற்றி போகிறது, உனக்கு இந்த வண்டி எடுத்துங்கண்ணேனார். அவர் சொன்னதை நான், ஏன்னா அவர் எப்படி கொடுப்பாருன்னு அவருக்கு எனக்கு தெரியும், எத்தனையோ மக்களுக்கு நான் பார்த்துருக்கேன். அதனால் அவர் சொன்னதை தான் நான் இப்போ எடுத்துகிட்டு போகிறேன், சரிங்களா? அதனால் வந்து மக்களுக்கு இது ஒரு நன்மை பயக்கும், நன்மையாக இருக்கும். அதாவது நான் எப்படி செய்யணும் சேவை, அந்த மாதிரி அவர் ஒரு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. மேலும் மேலும் இந்த திட்டம் நல்லபடியாக வளரட்டும். இவங்க குடும்பம் வந்து, அதாவது குடும்பமாக சேர்ந்து, அதாவது கார் வாங்கி கொடுக்குறது வந்து ரெண்டாவது விஷயம், நம்ம ஒரு சிறு தொகையை தான் கொடுக்குறோம், அது வந்து ரெண்டாவது விஷயம். இவங்க இந்த ஒரு இன்றைக்கி தெரியும், ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்லாம் வச்சு நிறையா வந்து கார் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு பேரம் பேசிக்கிட்டு அவங்ககிட்ட நம்ம உடச்சி வாங்க முடியாது.
கரெக்டாக சொன்னீங்க.
ஆனால் இவர் வந்து அண்ணன் வந்து எப்படின்னா பாட்டுக்கிட்டே நேரடியாக பேசுங்க, இங்கே வாங்கினேன் நானும் பேசுகிறேன், நான் பேசுனது கம்மி, அவர் பேசுனது அதிகம்.
கஸ்டமர் கஸ்டமர் டேட்டா
அதே மாதிரி உடச்சி பேசி உடச்சி வாங்கி கொடுத்து அண்ணன் அவர்கள் குடும்பம் வந்து மேலும் மேலும் வளரட்டும். அதாவது இவர் நல்லா இருந்தால் தான் குடும்பம், இவர் குடும்பம் நல்லா இருந்தால் தான் இவர் நல்லா இருந்தால் தான் நம்மளை போன்ற ஏழைகளுக்கு வந்து, அதாவது வீட்டு வாசலில் மரம் நிற்கிறது போல் ஒரு கார் நிற்கும்னு சொல்லி இந்த நேரத்தில் அண்ணன் வாய்ப்பு கொடுத்த அண்ணனுக்கும் இந்த இதை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும், அதாவது வாங்க, அதாவது வருவி வாங்க, அதாவது நீங்கள் வர்றீங்க, உங்கள் மனசை சரவண தரீங்க, காரை அன்போடு பெற்றுக்கொண்டு போகிறீங்க.
வரீங்க வரீங்க தரீங்க.
நன்றி உறவு சொந்தங்களே.
ரைட் ரைட்.
அண்ணா அருமையாக பெஸ்ட்டாக பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வரணும் ஒரு ஆசை பாருங்க. அவர் வந்து ஆளுங்களை இட்டு போகிறதுக்கு இது வந்து சும்மா வந்து எல்லாரும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஃப்ரீயாக இருக்கும் உட்காரத்துக்கு. அதனால் தாராளமாக எடுத்து போட சொல்லிட்டு, ஏன்னா இவர் வந்து வீடுங்கள்லாம் கட்டி கொடுக்கும்போது அந்த மேஸ்திரிங்களாக இருக்கும்போது ஆளுங்களை வச்சு கூட இட்டு போகிறதுக்கோசம் எடுத்துட்டே இருப்பாருங்க. என்ன ஒரு மனப்பான்மை பாருங்க. யாருக்கும் அந்த எண்ணம் வராது. இன்றைக்கி வந்து நல்லா கை கால் இருக்கிறவங்களே வந்து உழைக்கணும்னு கஷ்டப்படுறோம், சம்பா யோசனை பண்ணுற ஆள். ஒரு பிளைண்டாக இருந்து நம்ம நாலு பேருக்கு வேலையும் கொடுத்து நாலு பேருக்கு வேலையும் செய்யணும்னு ஒரு ஆசைப்பட்டு இந்த தொழில் செய்கிறாரு பாருங்க. நல்லா இருக்கணும். இதில் ஹைலைட்டை பார்த்தோன்னா அண்ணன் வந்து பக்கத்துலேயே வந்து டிரைவரு, இவரும் அழகாக பேசினார். இவர் என் வீடியோ அவரும் ஃபாலோவர்ஸ் தான், இவர் என் வீடியோ ஃபாலோவர்ஸ் தான். இவர் பேச கேளுங்க, சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்கண்ணா.
நான் வில்லாபுரத்துலேருந்து வர்றேன். அண்ணன்ட்ட வாங்க, வந்து எடுங்க, எல்லாம் நல்லாயிருக்கும். ஆமாம்.
ரைட்.
<laughs> ஆ சரி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ லைவாக வரும் சார். ஆனால் நம்ம மனசார வாழ்த்துங்க. குமார் அண்ணனை நல்லா இருக்கணும். சுற்று ஓட்டவங்க அங்கே இருக்கிற மதுரைக்காரங்க எல்லாரும் வந்து அண்ணனை வந்து பாருங்கள். அண்ணா நீங்கள் இருக்கிற அண்ணா சொன்னீங்கன்னா சொல்லுங்கள்.
ஐயா எய்ம்ஸ் மருத்துவமனை, மதுரை தோப்பூர் எய்ம்ஸ் மருத்துவமனை.
ஏஎம்சி மருத்துவமனை அங்கே தான் இருக்கலாண்ணா.
ஆமாம் சார், மைய எய்ம்ஸ் மருத்துவமனை பக்கத்தில் பார்வையற்றோர் மறுவாழ்வு நலச்சங்கம். அதாவது தோப்பூர் பிரசிடெண்ட்டை கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா
அங்கேருந்த கட்சிக்காரர்கள்ட்ட யார்கிட்ட, அதாவது தாசில்தார் திருப்பரங்குன்றம் தாசில்தார்கிட்ட கேட்டாலும் நம்மளை சொல்லிடுவாங்க, கலெக்டரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க.
சொல்லுவாங்க. ரைட்ண்ணா ரைட். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷண்ணா.
சரிங்களா? அதனால் வந்து மக்களுக்கு வந்து அதாவது எப்படின்னா, இது வந்து நான் வந்து ஒரு காலத்தில் ஊதுபத்தி வியாபாரம் இந்த மாதிரி ஊர் ஊராக போய்க்கிருந்தேன். நான் போகாத கால்படாத இடம் இல்லை.
ம்
ஆனால் என் மனைவியை படிக்க வச்சு பிஎட் படிக்க வச்சு அவங்கள டீச்சரு அரசு பணியில் பணியமர்த்தின பிறகு நான் நல்லா இருக்கேன், என் குடும்பம் நல்லா இருக்குது, எங்கள் குடும்பம் நல்லா என்ற ஒரு திட்டத்தில் தான் இந்த பணியாற்றிக்கிட்டு இருக்கேன்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ரைட்ண்ணா
எங்கள் மக்களுடைய எல்லாரோடைய வாழ்வை சிறக்கிறதுக்கு தான் பாடுபட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க, ஒன்றாக பயணிப்போம்.
ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நன்றி.
நன்றி, வணக்கம்
அழகாக மதுரை போகுது பாருங்க வண்டி, அழகாக போகுது பாருங்க. ஓம்னி சுமோ, டாட்டா சுமோ. அங்கிள் தங்கமான அங்கிளுங்க, பாவம் இவ்வளோ நல்லது சொல்கிற, எல்லாருக்கும் நல்லது பண்ணுறாரு அங்கிள். நல்லா இருக்கணும் அங்கிள். சூப்பராக பாருங்க, சும்மா பறக்குது பாருங்க. நீங்களும் நல்லபடியாக வாங்க, நம்பி வாங்க, நம்பிக்கையாக எடுத்துகிட்டு போங்க அங்கிள் ஆண்டி. நம்பிக்கை மட்டும் எப்பவுமே தளர விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம் uncle aunty.
sir. Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக குவாலிட்டி பாரு, ரொம்ப நாள் நிச்சு பாருங்க இந்த வண்டியை. நீ நம்ப மாட்டீங்க. இந்த மார்க்கெட் வந்து ஒன்றாயிரம் ரூபா ஒன்றே முக்காலாக சொன்னாங்க. அண்ணன் ஏற்ற ஒன்று ஒரு எழுபது ரூபா அறுபது ரூபா எண்பது ரூபாய்க்கு ஆமான்னாரு. அப்போ தொண்ணூறு ரூபாய்க்கு ஆகணும். முன்ன பின்ன பேசி எடுத்து வந்து பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து கொண்டு வந்து சொல்ல பாருங்க. சொல்லுங்க, எங்கேருந்து தர சொல்லலாம்.
தருமபுரி, தருமபுரிலேருந்து வரேங்க. தருமபுரி இது சிட்டியே. ஆ தருமபுரிலேருந்து வந்தேங்க. ஆனால் பரவாயில்ல, வில நல்ல வில, நல்லா இருக்குது வண்டி.
ஆனால் இதே வண்டி ஊரில் எவ்வளோ ரேட்டு இருக்குதா?
இது வரும் எப்படியும் ரெண்டு வருங்க.
ரெண்டு வரும்.
ரெண்டு லட்ச ரூபா சொல்லுவாங்க. ஆனால் இவ்வளோ கம்மி பண்ணி நீங்கள் எனக்கு எடுத்து கொடுத்தீங்க, பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்.
சின்ன சின்ன வேலையை வச்சு நான் பண்ணிக்கிறேன்னுறீங்க.
அது நான் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேங்க.
திங்க வெள்ளாங்க இது லைட்டாக நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னாப்புல.
ஆ நல்லா இருக்குதுங்க.
பாருங்க, இது வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிடாது. சீப் அண்ட் பெஸ்ட்டில் பேசி வந்து எடுத்து கொடுத்தேன் பாருங்க. இப்போ இதுக்கு போகுது, தருமபுரி போகுது. இப்போது சின்ன சின்ன வேலைங்க, டிங்க வேலை இருந்துச்சு, சொல்லியே கொடுத்தேன் நான். டிங்கு வேலை, பெயிண்டிங் வேலைலாம் இருக்குது அப்படின்னேன். சரி பண்ணிக்கிறேன், இன்சூர் மட்டும் போகணும்னு சொல்லிட்டு. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் பேப்பர் காரில் இது. இன்சூர் மட்டும் தான் பாரு. நம்ம சின்ன சின்ன டிங்க வேலை இருந்துச்சு, நம்ம இருக்கிற பொருள் சொல்லி கொடுத்துருவது இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னாரு. இப்போ பார்த்துட்டு இப்போ கிளம்ப போகுது வண்டி. எல்லாம் நல்லா இருக்கணும் சார், எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம். என்னத்தை பார்த்தீங்க? நாங்கள் எல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட வந்துக்கிறோம். வேணுன்றவங்க சாப்பிடுங்க. ஆ வேற லெவல் பிரியாணி எப்படி இருந்துச்சு பிரியாணியா?
சூப்பரா இருக்குது பிரியாணி.
வேற லெவல்.
பிரியாணி வேற லெவல்ல. யார் பண்ண எட்டு பாய் காசுக்கு ஓ போடுங்க.
ஓஹோ, குண்டா போல காலி ஆயிடுச்சு. ஓஹோ, என்ன சொல்லி நீங்க சொன்னதானே? எப்படி இது பிரியாணியா? ஓஹோ.
என்னது?